நாம் தமிழர் கட்சியிலிருந்து நேற்றைய தினம் அக்கா kaliyammaal அவர்கள் வந்து வெளியேறியிருக்காங்க. இதற்கு முன்பாக அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்தாங்க. இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியேறின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம நேற்றே பேசியிருக்க வேண்டியது கொஞ்சம் கொஞ்சம் வேலை போல் இருந்ததுனால நம்ம இன்றைக்கி பேச வேண்டிய சூழல். சரி, இருந்தாலும் நம்ம நம்ம இதற்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம் இது சம்மந்தமாக. அதில் வந்து அழுத்தி சொல்லாமல் இருந்தாலும் நான் சொல்கிறக்கூடிய சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு புரிகிற நடையில் தான் நான் பேசியிருப்பேன். அக்கா kaliyammaal அவர்கள் கட்சி விட்டு வெளியேற போகிறாங்கங்கிறத நம்ம ரொம்ப நாளாக தெரிஞ்சதை, அவங்க வெளியேற போகிறாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்கள வெளியேற போகிறாங்க வெளியேற போகிறாங்கன்னு நம்ம வந்து தண்டோரம் அடிச்சு தெரிய முடியாது. வெளியே போங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதற்காக தான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிட்டு இருந்தோம். அவங்க கட்சியில் பயணித்தா நல்லது தான், மகிழ்ச்சி தான். ஆனால் அவங்க வெளியே போகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அப்போது நேற்று வந்து வெளியே இருக்காங்க. இது குறித்து பலரும் பல காரணங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே நம்ம இதுக்கு எதனால் நம்ம இந்த காணொலியில் நம்ம பேச வந்திருக்கோம் அப்படின்னா, பலர் பல கருத்துக்கள் சொல்கிறாங்கல்ல, கட்சியை சேர்ந்தவங்க நம்ம உறவுகளே பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம என்னன்னா பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் இந்த விடயத்தை வச்சு கொஞ்சம் சில தவறான விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. எப்படின்னா, அண்ணன் வந்து கூட்டு பேசியிருக்கணும், அண்ணனுக்கு ஓவரா தலக்கணம்ப்பா, அவர் தான் நினச்சிட்டு இருக்காரு. ஏன்னா கட்சியில் அவர் மட்டும் தானா, நாங்களும் இல்லையா, மற்ற தம்பிகள்லாம் இல்லையா, ஏன்னா சீமான் அண்ணனுக்கு எதுக்கு இவ்வளோ ஈகோ, அண்ணன் கூட்டு பேசியிருக்கணும்ப்பா, இருந்தாலும் விட்டுறக்கூடாதுப்பா, kaliyammaal அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆளுமை தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்களே பேசுகிறது, நம்ம பொதுவான நபர்கள் மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கருத்து சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய சில நபர்கள் பேசுகிறத பார்க்க முடியுது. அப்போ இதற்கு நம்ம சில விடயங்களை பேசியான் வெளிப்படையாக அண்ணன் கூப்பிட்டு பேசலையா, நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை அக்கா kaliyammaal அவர்களை புறக்கணித்ததா அரவணைத்ததாங்கிறதெல்லாம் பற்றி கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. நான் சொல்கிற வச்சு உங்களுக்கே புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் யார் மீது தவறு இருக்குங்கிறத நீங்களே சொல்லுங்கள். நம்ம யாருக்கும் துரோகி பட்டம் கொடுக்க விரும்பலை. அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கிறத சொல்லிடுறேன். kaliyammaal அவர்களை பற்றி தம்பிகளை யாரும் பேச வேண்டாம், நமக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கு போங்கப்பான்ட்டாங்க அண்ணன். உண்மையாகவே சொல்லிட்டாங்க. நம்ம உறவுகளும் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு ஆயிரம் தான் நம்ம அக்கா தம்பி, அவங்கள பற்றி எதுவும் பேசிடுங்க, தவறாக எதுவும் பேசிட்டு வேணாம் அப்படின்னு, தவறானா இந்த மாதிரி துரோகி அப்படின்னு பேச வேணாங்கிற மாதிரி நமக்கு பல அறிவுரைகளை நம்ம அக்கா kaliyammaal அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள், அவங்களை நேசித்தவர்கள் நம்ம நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு நம்ம அப்படி தான் பேச போகிறது கிடையாது. எப்படி வன்மமாக தனிப்பட்ட தாக்குதல் தொடுத்து யார்கிட்டையும் யார் யார் மீதும் நம்ம பேச போகிறது கிடையாது. அவங்களுடைய செயல்பாடை வைத்து தான் நம்ம எப்போவுமே பேசுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் சில விஷயங்களை சொல்லி ஆகணும். கட்சியில் இருக்கேன், கட்சியில் நடக்கக்கூடிய விடயங்கள் எனக்கும் கொஞ்சமாக தெரியும்ல, ம் யார் யார் என்னென்ன செய்கிறாங்கிறது தெரியும். நமக்கு சில சோர்ஸுகள் வரும். அதை வைத்து கட்சியில் பயணிக்கக்கூடிய என்ன, நான் எங்கே என்ன இதை எப்படி பார்க்கணும், எப்படி பார்க்க வேண்டுங்கிறத நம்ம உறவுகள்கிட்ட சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அக்கா kaliyammaal அவருடைய உழைப்புங்கிறது அளப்பரியது. அவங்க வந்து கடுமையாக உழைச்சிருக்காங்க, கடுமையாக பேசியிருக்காங்க, எவ்வளோ விஷயங்களை வந்து அடிச்சு நொறுக்கி பேசியிருக்காங்க. திராவிட தரப்பாக இருக்கட்டும், பிஜேபி தரப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நொறுக்கி தமிழ் தேசிய தளத்தில் மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமையாக வலம் வந்தாங்க வந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா வந்தாங்க. எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க. இருந்தாலும் kaliyammaal அவர்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைப்பதற்கு என்ன காரணம்னா அவங்களுடைய பேச்சு திறன் தான். அதாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சுய திறன் வச்சுங்களேன். இருந்தாலும் அந்த வாய்ப்பை வழங்கினது Naam tamilar katchi, அதை மறுக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பேர் பேச்சாளர்கள் இருக்கலாம், எத்தனையோ சிறந்த பேச்சாளர்கள் இருக்கலாம், ஆனால் வாய்ப்பு சீமான்கிற ஒருத்தர் இருக்கிறனால தான், Naam tamilar katchiங்கிற ஒரு ஒருத்தர் இருக்கிறனால தான் அந்த வாய்ப்புங்கிறது கிடைக்கிது. அதை பயன்படுத்திக்கக்கூடிய சூழல் வருது. அதற்கு முன்னாடி அக்கா kaliyammaal அவர்கள் வந்து இந்த நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடிங்கிட்டு அரவிந்த்சாமி கூட ஒரு ஷோ பண்ணிட்டு தான் நினைக்கிறேன். அதில் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பாட்டெலாம் பண்ணியிருந்தாங்க அருமையாக. நான் கூட எடுத்து பகிர்ந்து விட்டுருந்தேன். அப்போ அதில் இதற்கு முன்னாடி இருந்திருக்காங்க. ஆனால் அரசியல் தரத்தை பொறுத்த வரைக்கும் Naam tamilar katchiக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அரசியலில் kaliyammalலாம் யாருங்கிறது வெகுஜன மக்களுக்கு தெரிய வருது. அப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போது அக்கா kaliyammaal அவர்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக சில மாதங்களாக அதிருப்தியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்திகள் பரவச்சில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆறு மாதமாக போயிட்டுருக்கு. இருக்கட்டுமே, அந்த செய்தி எதனால் வந்துச்சு, இந்த எதனால் இந்த உளவில் உருவாகிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த அண்ணனுடைய குரல் பதிவு பிசுறுன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த குரல் பதிவு அதை வைத்து மேலும் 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 தொடர்ச்சியாக ஒளி கொண்டிருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, அக்கா kaliyammaal அவர்களுக்கு உண்மையிலே அதிருப்தியாகி அவங்க கட்சி விட்டு விலகி இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலகி இருக்கணும்னு வச்சுக்கோமே. என்னை அண்ணன் இப்படி திட்டாரு, அண்ணன் இப்படி பிசுறுன்னு என்ன சொல்லலாம், திட்டலை பிசுறுன்னு எப்படி என்ன சொல்லலாம், அதனால் நான் விலகிறேன் அப்படின்னா அவங்க எப்போ விலகி இருக்கணும்? இந்த குரல் பதிவு அந்த ஆடியோ வெளியாகி அந்த சமயத்திலே விலகியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, kaliyammaal வந்து கொஞ்சம் இதற்காக தான் வளர்க்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதற்காக தான் வளர்க்காங்களா? இல்லை. நீங்கள் இப்படி சொன்னோம்னா கொஞ்சம் கொச்சா தான் இருக்கும். நீங்கள் பொருத்தி பாருங்களேன். இவ்வளோ காலத்துக்கு பிறகாக இன்னும் சில நபர்களை சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. திமுக தரப்பில் சில நபர்களையும் விஜயையும் சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. இல்லை விஜய்க்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. சொல்லப்படுகிறது தான், அது கன்ஃபார்மாக சந்திச்சாங்களாங்கிறத அவங்க தான் விளக்கணும். ஆனால் இத்தனை மாதங்களாக பொறுமையாக இருந்து இந்த நேரத்தில் விலக வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது? அதற்கு அதுக்கு முன்னாடி சில மா சில நாட்களுக்கு முன்பாக கூட ஒரு நியூஸ் எயிட்டீன் அப்படிங்கிற அந்த அந்த சேனலில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து தொடர்பு கொண்டு செய்தியாளர் கேட்குறாரு. அதற்கு வந்து அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, கட்சியிலேருந்து விலகுறீங்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்கிறேன் ஒரு நாள் வந்து அதுக்கு தெளிவாக விளக்கம் கொடுக்குறேங்கிறாங்க. இருக்கே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம்லங்க, அவ்வளோதானே. எதுக்கு இழுக்கணும் செவ்வா? அந்த பேசப்படும் பொருளாக மாறி உருவாகிட்டே இருக்கணுங்கிறத அக்கா kaliyammaal அவர்கள் விரும்புகிறாங்களா விரும்புகிறாங்களாங்கிறத நம்ம அன்னைக்கு கேட்டிருந்தோம் ரெண்டு நாள் முன்னாடியே. அப்போ இது இப்படியே போயிட்டுருக்கு. அப்போ ஆறு மாதத்துக்கு பிறகாக விலக வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அந்த குரல் பதிவு தான் காரணம், அடிப்படை காரணம்னா நீங்கள் சொல்லுங்கள். குரல் பதிவு வந்து அதன் பிறகாக அண்ணன் seeman அவர்கள் உங்கள்கிட்ட அக்கா kaliyammaal அவர்கள்ட்ட கூப்பிட்டு பேசலையா? அதன் பிறகாக Naam tamilar katchi உங்களை அரவணைக்கலையா? இப்போ என்னையோ திட்டான், ஏதோ ஏதோ ஒன்று ஏதோ என்னடா விஷ்ணு ஓரம் பண்ணிட்டு இருக்கானா, என்னடா அமீரை பற்றிலாம் விஷ்ணு வந்து ரொம்ப பேசிகிட்டு இருக்கானா, அமீர் நம்ம தம்பியாக போயிட்டான், அவன் வேறு ஏன் புகார் பண்ணிட்டு இருக்கான், தம்பி சும்மாடுறா அப்படின்னு ஏதாவது அண்ணன் திட்டான்னு வச்சுங்களேன். ஐயோ உடனே கோச்சுக்கிட்டு நான் கோச்சிக்கிட்டே இருக்கேன்னு வைங்களேன், கோச்சிட்டே இருக்கேன்னு வைங்களேன். அண்ணன் கோச்சுக்கிட்டு என் என் மீது வந்து ஏதோ சொல்லி நான் கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னா, தலைமை என்னை வேண்டாம் என்று நினைத்து விட்டால் மறுபடியும் என்னை மேடை ஏற்றுமா சொல்லுங்கள்? தலைமையில் யார்? அண்ணன் சீமான் அவர்களும் Naam tamilar katchi தலைமையும் என்னை thennagam Vishnu வேணாம், உதாரணத்துக்கு சொல்கிறேங்க உங்களுக்கு, வேணாம்னு நினச்சிட்டாங்கன்னா என்னை மறுபடியும் மேடை ஏற்றுவாங்களா? எனக்கு அண்ணன்ட்டு அறிக்கை வருமா? அண்ணன்ட்டு பிறந்தநாள் வாழ்த்து வருமா எனக்கு சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்துச்சு அக்காக்கு. அதன் பிறகாக எத்தனையோ மேடைகளில் தொடர்ச்சியாக அக்கா kaliyammaal அவர்கள் ஏறி பேசினாங்க. பேசினாங்கன்னு சும்மா பேசிட முடியுமா? மேடை கொடுத்துருவாங்களா? ஒருத்தவங்க வேணாம் முடிவு பண்ணிட்டா அண்ணன் ஒரு வார்த்தை தான், இவங்களை காளியம்மாவை இனிமேல் எங்கேயும் மேடை ஏற்றாத விடு, அவன் தான் அவங்க அவங்க சொன்னாலும் பேரை கொடுக்கூடாதா, அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லிட்டானா முடிஞ்சுப்பா. எங்கேயும் அக்கா kaliyammaal அவர்கள் பேசியிருக்கவே முடியாது. முடியாதுல்ல? முடியாது. ஆனால் பேசாமல் இருந்தாங்களா? அந்த வாய்ப்பை கொடுத்தது யார்? அண்ணன் கூட்டு மறுபடியும் பேச பேசுனாங்க. இங்கே என்ன பரப்பப்படுதுன்னா, சீமான் வந்து ஈகோ பார்க்குறாருங்க, சீமான் தலைக்கணங்க, அவர் வந்து அவராக முடிவெடுக்கிறாருங்க, அவர் எது யார்ட்டுமே கூப்பிட்டு பேசுறது கிடையாதுங்க, நம்மக்கிட்டே ஃபோனை போட்டு பேசுறது. நான் உறவுகளே, அண்ணன் இருந்தாலும் பேசியிருக்கக்கூடாது. அண்ணன் வந்து இருந்தாலும் அப்படி பேசினாரு, கூப்பிட்டு வந்து ஒரு சமாதானம் பேசியிருக்கணும். என்னங்க சமாதானம்? அது முன்னாடி கட்சியில் இருந்தவர்கள், இன்றைக்கு கட்சியில் இல்லாதவர்கள், அவர்கள் பரப்பிவிடப்பட்டதான். அந்த அவர் அவர்கள் அந்த நேரத்தில் பரப்பிடப்பட்டது. இங்கே அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன்லேருந்து ஆடியோ வெளியாச்சுல, அப்போ அந்த சமயத்தில் பரப்பிடப்பட்டு வெட்டி ஒட்டி பரப்பப்பட்டது. அந்த சமயத்தில் அப்படி ஆகுது அப்படின்னா, அதன் பிறகாகவும் அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா kaliyammaal அவர்களை தொடர்ச்சியாக அரவணைத்து அங்கங்கே போகிறது, மேடையில் பேச வைக்கிறது எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து கடந்து போங்கன்னு சொல்லலையா அக்கா kaliyammaal அவர்கிட்ட சொல்லுங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் காளியம்மா காட்ட இது குறித்து கடந்து போங்கன்னு சொல்லலையா? சொன்னாங்க, மறுக்க முடியாது. தயவு செஞ்சு சீமான் கூப்பிட்டு பேசுன்னு சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க, யாரும் தெரியாமல் பேசாதீங்க. இல்லைனா வேணும்னு அன்னைக்கே விட்டுருப்பாங்கல்ல விட்டுருப்பாங்கல்ல வேணுன்றதுனால தான் தொடர்ச்சி அரவணைச்சது. ஆனால் மேலும் மேலும் தள்ளி போனது யார் தெரியுமா? அக்கா kaliyammaal தான். ஈரோடு கிழக்கு பரப்புரைக்கு ஏன் அக்கா kaliyammaal அவர்கள் வரவே இல்லை? அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா காரணம்? ஒருத்தவங்ககிட்ட அக்கா kaliyammaal அவர்கள் பாட்டு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பேரை வந்து அறிக்கையில் குறிப்பிடலை, ஈரோடு பொறுப்பாளர் இதுலேருந்து என்னுடைய பேரை குறிப்பிடலை, நான் எப்படி வருவேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று சிலர் நினைக்கலாம், சரிதானேங்க, அவங்க சொல்ல சரிதானே, அவங்களுடைய பேரை குறிப்பிட்டு அவங்க அவங்களுக்கான மரியாதை கொடுக்கணும்ல, அது இல்லைன்னா எப்படி அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அப்படிங்களா? என்னுடைய ஊரில் நானும் எங்கள் ஊர்லேயும் நிர்வாகி மா மாநில நிர்வாகிகள்லாம் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுடைய பேர் ரெண்டு மூணு பேர் பேர் வரல, தட்டச்சடியோ ஏதோ இதில் பிள்ளையாருச்சு. உடனே ஃபோனை போட்டு தலைமையில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேசி என்னங்க என்னென்ன எப்படியாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பேசி அந்த பேரை வந்து மறுபடியும் இது பண்ணி வருது அறிக்கை வரும். உண்மையிலே எல்லா சமயத்துலேயும் வந்து சிலரோட பேர் வந்து விட்டு போச்சுன்னா மறுபடியும் தொடர்பு பண்ணி என்னுடைய பேர் வரலாங்க, என்னங்க நான் பொறுப்பாளர் இருக்கேன்னு சொல்லி பேசி அதை சரி பண்ணி அனுப்புவாங்க, அவ்வளோதானே. இதுக்கு நான் வரல அப்படின்னா இது என்ன சீமான சொந்த நிகழ்ச்சியா? சீமான வீட்டு காது குத்தா பத்திரிக்கை கொடுக்கல நான் வர்றேன்னு சொல்றதுக்கு சொல்லுங்கள். காளியம்மாக்கா வரல, கேட்டால் அண்ணன் என்னை கூப்பிடலை, அண்ணன் என்னை கூப்பிடலை, அது அந்த பட்டியலில் என்னோட பேர் வர நான் எப்படி வருவேன் அப்படின்னு அக்கா kaliyammaal அவர்கள் சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்களா அக்கா kaliyammaal அவர்கள்? அவங்க வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கங்க, கட்சி வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க, அண்ணன் வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம என்னத்தை போய் சொன்னாலும் அவங்களுக்கு அது தவறாக தான் போடும். கருத்து ஆயிரங்கள் சொல்லலாம், இங்கே நின்று ஒருங்கிணைக்கக்கூடிய ஆளுகளுக்கு தான் தெரியும், உண்மையாகவே ஒருங்கிணைக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் தெரியும். புரிகிறதா? பேசுகிறாங்க, மறுக்கிறதுக்கெல்லாம் அவங்களுடைய உழைப்பு அளப்பரியது. ஆனால் இன்னொரு பக்கம் நடந்திருக்கும் சில விஷயங்களையும் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். புரிகிறதா? இங்கே இருக்கக்கூடிய பலருடைய பேரும் வரல. ஆனால் அவங்க பரப்புரை செய்யாமல் இல்லையா, அங்கே வந்தாங்க, நான் பார்த்தேன், ஈரோடு கிழக்கில் பரப்புரை செஞ்சாங்க, அப்போ பேர் வரல, என்னை அண்ணன் கூப்பிட்டு சொல்லலை, எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்களா? நாம் தமிழ் கட்சியில் நூறு மாநில பொறுப்பாளர் இருக்காங்க, நூறு பேருக்கும் இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்துருங்க வந்துருங்க சொல்லி அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்களா? இவங்க போய் வேலை செஞ்சுட்டு புகைப்படத்தை எடுத்து வாட்ஸ்அப் அண்ணனுக்கு அனுப்புவாங்க. அண்ணன் பார்த்துட்டு சிறப்பு தொடர்ச்சியாக பண்ணுங்க, இன்னும் ஆட்களை கூட்டு வந்து சிறப்பாக பரப்புரை செய்யுங்கன்னு சொல்லி அண்ணன் சொல்லுவாங்க. இதுதான் உண்மையும் கூட. இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தலைவருங்க, கட்சியுடைய தலைவர், கட்சியுடைய தலைவர் அண்ணன். அண்ணன் வந்து ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்கிறாரு. எப்படி? அறிக்கை போட்டு அறிக்கை அறிக்கையை வெளியிட்டு தன்னுடைய எக்ஸ்டலத்தில் வாழ்த்து சொல்கிறாரு. அதுக்கு பதில் சொன்னாங்களா? அது ஒரு ஒரு நன்றி இதாக தெரிவித்தாங்களா kaliyammaal அவர்கள்? நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, அண்ணன் இருந்து ஒரு குரல் பதிவு வந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெருசாக நினைக்கிறீங்க? ஒரு கட்சியோட தலைவர், தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவர், இதை மரியாதை நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதையா? மதிக்கிறது கிடையாது. இப்படி மதிக்காமல் இருந்தால் எப்படிங்க கட்சி வச்சுக்கிறோம்? என்ன எப்படி கட்சி வச்சுக்கிறோம்? நான் துரோகிக்கெல்லாம் சொல்லலை, செயல்பாடுகளை வச்சு இது இது துரோகம்னு சொல்லலை நான், ஓகேவா? இந்த செயல்பாடுகளை எப்படி பார்ப்பீங்க? கருத்து சொல்லக்கூடியவர்கள்லாம் நீங்களாம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில் ஒருத்தர் இப்படி பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு தலைமைக்கு கட்டுப்படாமல் நீங்கள் என்ன சொல்ல நானே கேட்க, நீ என்னை வாழ்த்து சொல்லி அவனை மதிக்க மாட்டே போ, இது வரும்ல, அப்படி வரும்ல தொடர்ச்சியாக. நீங்கள் என்னை கூப்பிட்டாதான் நான் பரப்புரைக்கு வருவேன், நீங்கள் என் பேரை போட்டால் தான் நான் பரப்புரைக்கு வருவேன். இப் இது இப்படி சொன்னாலே அண்ணனுக்கு பிடிக்காது, சத்தியமாக பிடிக்காது. கடுப்பாயிருவார் அண்ணனா, ஓ பேரை போட்டால் தான் வருவாங்களா அவங்க, போடாத விடு என்றுவார். சத்தியமாக சொல்லுவார். நான் ஓ நான் கூப்பிட்டதே வருவாங்களா அவங்க, விவசாயி வேணா விடு, கட்சின்னு கட்சின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யாராக இருந்தாலும் வந்துடுவாங்க. புரிகிறதா? அப்போ இந்த மாதிரி சில சில விஷயங்கள் சில சில விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தொட்டு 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 தான் அது வேறு மாதிரி போயிட்டுருச்சு. அக்கா kaliyammaal அவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருங்க, வாழ்க. தமிழ் தேசியத்தை, தமிழ் தேசிய அரசியலை பிற்காலத்தில் அவர்கள் விமர்சிக்கக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதுக்கு வேறு அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கிறோம். நம்ம ராஜீவ்காந்தியும் பார்க்குறோம், கல்யாண சுந்தரம் அவர்களையும் பார்க்குறோம். கல்யாண சுந்தரம் அவர்கள் நம்ம தமிழ் தேசிய அரசியல் பற்றி எதுவும் பேச கிடையாது. அவர் அதிமுக பேசுனதா அவர் பாட்டு அவருடைய வேலையை பார்க்குறாரு. ஆனால் ராஜீவ்காந்தி என்ன நிலைமைக்கு நிற்கிறாரு, என்ன நிலைமையில அவர் தள்ளப்பட்டிருக்காரு, அங்கேருந்து என்ன பேசுறாரு, அதுக்கு எதிர்வினை நம்ம எப்படி கொடுக்குறோங்கிறது எல்லாம் தெரியுதுல. அக்கா kaliyammaal அவர்கள் கடுமையாக உழைச்சிருக்காங்க, அதை மறுக்கிறதுக்கு இல்லை, எங்கே இருந்தாலும் வாழ்க. ஆனால் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அண்ணனும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க, கட்சிக்காரங்களும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அதன் பிறகு நடந்த பல சம்பவங்கள் இருக்குது. நான் உங்கள்கிட்ட சொல்றது சில சில விடயங்களை மட்டும் தான் நான் இப்போதைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னும் பல விடயங்கள் இருக்குது. அதை பேசி திருப்பி திருப்பி அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல விரும்பல. அதனால் எல்லாரும் கட்சிக்கு முதல்ல கீழ்ப்படிதல்னா என்னங்கிறத கற்றுக்கங்க. நீ எந்த கட்சியில் வேணா இரு, திமுகலே போய் இருந்தாலும் திமுக கீழ்ப்படியணும். அதான் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு அடிப்படை தகுதி.
தனிநபராக இருந்து கருத்து சொல்லலாம், அமைப்பு இல்லாமல் யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம், என்ன வேணால் முகநூலில் ஒரு பதிவு போடலாம். ஆனால் அமைப்பாக வந்து நின்று நின்று அதை ஆர்கனைஸ் பண்ணும்போது தான் ஒரு த நீ ஒரு தலைவனாக நின்று யோசிச்சு பாருங்கள். எல்லாத்தையும் இது பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் மட்டும் நான் நீ என்ன சொல்ல நானே கேட்க அப்படின்ட்டு தான் வெறியாகும். புரியுறதா? ஊரில் ஏதாவது சங்கங்க வச்சுருந்தீங்கன்னா கூட, ஒரு சின்ன அமைப்பு வச்சுருந்தா கூட ஒரு பத்து பேர்த்த ஒருங்கிணைச்சு பாருங்கள். பத்து பேர் பத்து கருத்து சொல்லுவான். நீ என்ன சொல்ல நானே கேட்க அப்படிமா. அப்போ அப்போ தான் அந்த வெறி தெரியும், என்னடா எல்லா வேலையும் விட்டு நம்ம நிற்கிறோம், நம்ம சொல்கிறத இப்படி சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு. அப்போது கஷ்டமான வேலை, புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேட்டு கூட்டு பேசலை அப்படின்னு பொய்யான செய்தியை யாரும் பரப்ப வேண்டாம். அதன் பிறகாகவும் அவர்களை அவர்களை அக்கா kaliyammaal அவர்களை அரவணைக்க கட்சி நினைத்தது. அவர்கள் வர விரும்பவில்லை. அதற்கான சில காலங்களை பார்த்து சில இப்போ சொல்லலாம்ல, நான் அங்கே கூப்பிடல, எத்தனை என்னை எப்படி பண்ணிட்டாங்க, என்னை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லாம்ல. இன்னும் பல இன்னும் உங்கள்கிட்ட சொல்கிறது சில விடயங்களை சொல்கிறேன், இன்னும் பல விடயங்கள் இருக்குது. அதை பேசக்கூடிய பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு கடந்து போகிறோம். அண்ணன் சொல்லியிருக்காங்க பேச வேணான்னு. இருந்தாலும் ஒரு பதிவை பதிவை பண்ணி ஆகணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. என்றைக்கும் நாம் தமிழ் கட்சியோடு நம்ம தொடர்ச்சியாக பயணிப்போம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.